வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்துல எப்படி பதிவு பண்றதுன்னு முழுசா பார்க்க போறோம். இது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ரொம்ப முக்கியம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல டாக்குமெண்ட்ஸ். உங்க குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, பான் கார்டு, பேங்க் பாஸ்புக், ஒரு போட்டோ இதெல்லாம் வேணும். உங்க மனைவி அல்லது கணவர், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற உங்க பிள்ளைங்களோட ஆதார் கார்டு, அது லிங்க் பண்ணிருக்கிற மொபைல் நம்பரும் வேணும். ஆ மொபைல் நம்பரும் வேணும். எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? சூப்பர். ஜி, இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அனுப்புதுன்னு யோசிப்பீங்க. ரொம்ப சிம்பிள். தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் வாட்ஸ்அப்லயே அனுப்பலாம். சுலபம் இல்லையா? ஒரு முக்கியமான விஷயம், பணம் அதிகமா வாங்குற மத்தியஸ்தருக்கு போகாதீங்க. பிரேக் டைம் கையான் ஆட்கள் மூலமா மட்டும்தான் பதிவு பண்ணுங்க. இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும்னா வந்தவாசி ஆரணி ரோடு ஆவின் பால் நிலையம் எதிர்ல இருக்கிற ஓம் முருகா இ சர்வீஸ் சென்டருக்கு வாங்க. இந்த பதிவு வெறும் பேப்பர் வேலை இல்லை, உங்க எதிர்காலத்தையும் உங்க குடும்பத்தோட நலனையும் காப்பாத்துறது. உடனே பதிவு பண்ணி உங்க நலன்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. பிரேக் டைம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. எப்பவும் பாதுகாப்பா இருங்க. இன்னும் நிறைய பயனுள்ள டிப்ஸ்க்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.